கூடங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு முன்னாள் MP Soundararajan தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திருநெல்வேலி புறநகர் மாவட்டம் கூடங்குளத்தில் உள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு இன்று காலை முன்னாள் MP Tirunelveli புறநகர் மாவட்ட அதிமுக பொருளாளர் சவுந்தரராஜன் தலைமையில் அனைத்திந்திய திராவிட முன்னேற்றக் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ராதாபுரம் மேற்கொன்றிய செயலாளர் அந்தோணி அமல்ராஜ், வள்ளியூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் லாசர், பொருளாளர் ராதாபுரம் மேற்கு ஒன்றிய துரைசாமி, முன்னாள் மாவட்ட MGR மன்ற துணைச் செயலாளர் சுரேஷ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணைத் தலைவர் செந்தில் முருகன், முன்னாள் மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணைச் செயலாளர் இயேசுதுரை, முடவன்குளம் சுப்பிரமணியன், திருநெல்வேலி புறநகர மாவட்ட இளைஞர் பாசறை துணைத் தலைவர் குமரேசன் தேவசீலன், கூடங்குளம் வினிஸ் ராஜா, கூடங்குளம் தர்மலிங்கம், சுடலை மாடன், செட்டிக்குளம் ராமலிங்கம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.